நான் சொல்ல போகிற இந்த சின்ன ட்ரிக்கை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, இப்போ JIo ரேட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களே, அந்த எக்ஸ்ட்ரா காசை நம்ம பே பண்ணாமையே பழைய ஓல்டு ரீசார்ஜ் பிளானே நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ரீசார்ஜுமே கிட்டத்தட்ட நம்மளால் வந்து 50 ரூபா சேவ் பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து குரோமில் போயிட்டு my Jio வெப்சைட்டுக்குள்ளே போங்க. My Jio ஆப்பில் வெப்சைட்டுக்குள்ளே போகணும். போனீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ண சொல்லணும். அதில் உங்களுடைய மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. சைடில் செட்டிங் ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அண்ட் செட்டிங்ஸ்னு இருக்கும். கீழே வந்தீங்கன்னா அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து டேரிஃப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் காட்டக்கூடிய இந்த பிளான்ஸுக்கும் my Jio ஆப்பில் காட்டக்கூடிய பிளான்ஸுக்கும் கண்டிப்பாக நம்மள வித்தியாசம் இருக்கும். அவங்க ரேட்டை ஏற்றுறதுக்கு முன்னாடி இந்த எல்லா பிளான்ஸுமே இதில் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்கள் யாராவது JIo சிம் யூஸ் பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து தயவு செஞ்சு இந்த இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இப்போ ட்ரிக் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இது மூலமாக ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது பிளான் ஆக்டிவேட்டில் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஒர்க் ஆகாது. பிளான் முடிஞ்சால் மட்டும்தான் இது வந்து ஒர்க் ஆகும். அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது ஒர்க் ஆகும் தெரில, முடிஞ்ச அளவுக்கு இதை ஷேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.